என்னோட வாழ்க்கையில நான் ஊழியத்துக்கே வரக்கூடாதுன்னு யோசித்தேன் ஒரு காலம். என் வாழ்க்கையில இருந்த சில மனஸ்தாபங்களால ஊழியம் மட்டும் செய்யக்கூடாது, வெளியிலிருந்து ஊழியத்தை தாங்கணும் அப்படின்றது என்னுடைய பெரிய வாஞ்சை. கர்த்தர் அறிவார் அதை. அதற்காக நான் ரொம்ப திட்டமிட்டேன். எப்பத்திலிருந்து திட்டமிட்டேன்னா, என்னுடைய 10th standard exam முடிஞ்சதுலேருந்து திட்டம் போட்டேன். I made all the plans. எல்லாத்தையும் திட்டம் போட்டு நான் போய் அதற்கென்று 11th standard ஒரு குரூப் எடுத்து இதில் படித்து இப்படி போனால் இந்த பட்ட படிப்பில் படித்து இப்படி முடிச்சு இப்படி வரலாம் அப்படின்னு திட்டம் போட்டேன். ஆனால் ஆண்டவர் என்னிடத்துல எத்தனையோ முறை என்கிட்ட தனியாக பேசியிருக்கிறார். பல முறை என்கிட்ட ஆண்டவர் பேசினார். இது நான் வச்ச பாதையில் நீ அதில் போகாத, உனக்கு இது வேண்டான்னு எத்தனையோ முறை சொன்னார். நான் கேட்கல. என் விருப்பத்தை நான் நிறைவேற்றணும், என்னை சும்மா தொந்தரவு பண்ணாதீங்க, நான் போவேன். என்னோட 11th ஸ்டாண்டர்டுடைய குரூப்பை நான் சூஸ் பண்ணும்போது the Lord spoke to me not to do that. பல முறை பேசினார். ஆனால் நான் என் 10th standard மார்க்கை வச்சுக்கிட்டு நல்ல மார்க் எடுத்திருந்தேன். நான் எனக்கு போகிறதுக்கு இல்லைன்னா கஷ்டம், நான் பாட்டுக்கு உள்ள நுழைஞ்சேன். அப்பவும் ஆண்டவர்கிட்ட உணர்த்தினார். அதை தடுத்தார், பல முறை தடுத்தார். நான் விடலை, போனேன். 11th and 12th ரொம்ப கஷ்டப்பட்டேன் படிக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஃபெயிலியராக மாறினேன்.